om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோடு தானே தொட்ட. நிச்சயமா உனக்கானது உன் கைகளில் வந்து சேரதான் போகுது. நிறைய பேர் சும்மா வாக்கு கொடுப்பாங்க, வார்த்தைகளை சொல்லுவாங்க. ஆனால் யாரும் அதை செயலில் நிரூபிக்க மாட்டார்கள். ஆனால் என்னையே நம்பிக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா நல்லதையும் உன் கைகளை ஒப்படைப்பதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எதை பார்த்தும் பயப்படாம தைரியமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாலே உன் முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல நிச்சயமாக பலன் கிடைக்கும். உன் நம்பிக்கையை மட்டும் நீ ஒருபோதும் கொஞ்சமும் குறைச்சிக்காத. துணிவும் தைரியமும் உன் மனசுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் தாண்டி நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியும். உனக்கான சரியான நேரமும் வந்துடுச்சு என் செல்வமே. கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ இந்த உலகத்தையே ஆளுவதற்கான காலம் வெகு அருகில் வந்துடுச்சு. அதுவும் இந்த முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் உனக்காக இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படணும்? உனக்கு என்ன வேணும்னாலும் என்னை பார்த்து ஒரு வார்த்தை நீ கேட்டீனா போதும், அதை இந்த நொடி கூட உன் கைகளில் நான் வந்து கொடுக்க முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ எதுக்காக இந்த பிறப்பு எடுத்தியோ அந்த பிறவிக்கான விஷயங்களை நான் நிறைவேற்ற போறேன். உன் வாழ்க்கை பயணம் நான் சொன்ன இந்த தேதியிலிருந்தே அழகாக ஆரம்பமாக போகுது. அதற்கு முன்பாகவே உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க எல்லா கர்ம வினைகளையும் நான் தீர்த்திடுவேன் என் செல்வமே. உனக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்தும் உனக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கு மன அமைதியை தந்து மகிழ்ச்சியின் பாதையில உன்னை பயணம் செய்ய வைக்க போறேன். கூடிய சீக்கிரமே உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்த பிறகு திருச்செந்தூருக்கு வந்து என்னை பாரு. புன்னகை சிந்தும் உன் முகத்தை நான் சும்மா இந்த பதிவில் மட்டும் பார்க்க விருப்பமில்லை. எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்ச பிறகு நீ நேரடியாக திருச்செந்தூருக்கு வந்த ஆசை ஆசையா அழகாக புன்சிரிப்போட நன்றி சொல்லிக்கிட்டே என்னை வணங்குவதை பார்ப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நாள்ல இருந்து நீ செய்யக்கூடிய எல்லா புது முயற்சிகளும் உனக்கு வெற்றியை தர ஆரம்பிச்சிடும். நீ எதையாவது பாதியில நிறுத்தி வச்சிருந்தாலும் அதை மறுபடியும் செய்ய தொடங்குனினா உன் முயற்சிக்கெல்லாம் முடிவாக நான் வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. சில விஷயங்கள் ஏன் எதுக்குன்னு உனக்கு புரியாம இருந்ததெல்லாம் இப்போது தெளிவாக புலப்பட போகுது. உன் பொருளாதாரத்துல நல்ல உயர்வு உண்டாகும். உன் திறமைக்கான நற்பரிசு கிடைக்கும். கூடிய சீக்கிரமே சுப செய்திகள் உன்னை வந்து சேர்ந்து உன் மனசுல மகிழ்ச்சி உண்டாகும். நீ விரதம் இருந்ததிற்கான பலன்களை எல்லாம் இப்போது நான் கொடுக்க போறேன். நீ தீபம் ஏத்துனதுக்கான ஒளிகள் எல்லாம் உன் வாழ்வில் சந்தோஷமாக பிரகாசிக்க போறேன். எப்பவுமே மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு நீ எந்த செயலை செஞ்சாலும் அது நிச்சயம் வெற்றியாகத்தானே முடியும்.
நீ அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய நன்மையும் தீமையும் சேர்ந்துதான் உன் வாழ்க்கையில உன்னை பின்தொடர்ந்து வருது. நீ செய்யக்கூடிய நன்மையும் தீமையும் உன்னோட கூட முடிஞ்சு போயிடாது, உன் அடுத்த தலைமுறைக்கும் தொடர்ந்து வரும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போது. நீ எப்போதும் அடுத்தவங்க உழைப்பின் மூலமாக ஆதாயம் தேடுறதை விட்டுட்டு சொந்த உழைப்புல சொந்த முயற்சியில உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை பெருசாக நினைக்க பழகு. எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாம உனக்கு கிடைச்சதை வச்சு நீ கோபுரம் கட்ட முயற்சி செஞ்சினா என் ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. பொய்யான இந்த உலகத்துல உண்மையை நிலைநாட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா பொய் எல்லாரையுமே சுலபமாக கவர்ந்து விடும். பொய் ரொம்ப அழகாகவும் இருக்கும், எல்லாரையும் நம்ப வச்சிடும். ஆனால் உண்மைக்கு கவரும் உணர்வு கொஞ்சம் குறைவு தான். இருந்தாலும் உண்மையை சில நேரத்தில் நம்பாமல் அதை தாழ்த்தி விடுவார்களே தவிர உண்மை ஒருபோதும் தாழ்ந்து போகாது, வீழ்ந்து போகாது. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளிவந்துதான் தீரும், தர்மம் வெல்லும். உண்மையாக இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையை நான் பிரகாசமாக மாத்துறதுக்காக தான் இப்போவே நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு முடிவெடுத்து வச்சிருக்கேன். இனிமே கோபமோ வருத்தமோ கவலையோ மனக்கசப்போ உனக்குள்ள இருக்க வேண்டாம் என் செல்வமே. எதை நினச்சும் கோபப்படாம எதுக்காகவும் வருத்தப்படாம சந்தோஷமா எல்லா விஷயங்களையும் செய்ய பழகு. உன் உண்மையான குணம் என்னங்கிறது இந்த முருகப்பெருமான் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கு நல்ல தீர்ப்பையும் மாற்றத்தையும் நான் கொடுக்குறேன். எது வேணும்னு என்கிட்ட வந்து நின்னியோ அதையே உனக்கு தருவேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே நீ மகிழ்ச்சியாக வாழும்படி உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா நல்லதையும் செஞ்சு தர்றேன். கஷ்டம் வரும்போது கவலையை மறந்து கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஓம் முருகான்னு என் நாமத்தை சொல்லி என்னை கூப்பிட்டினா எந்த ரூபத்தில் யார் மூலமாகவாவது வந்து உனக்கு உதவி செய்திடுவேன் என் செல்வமே. நீ கவலைப்படாம நடக்க போறத பொறுமையா பார்த்துக்கிட்டே இரு. கூடிய சீக்கிரமே உன்னை கோபுரத்தின் உச்சியில அமர வைக்கிறேன். உன்னை அசைச்சு பார்க்குறவங்கெல்லாம் இந்த முருகனை அசைச்சு பார்ப்பதற்கு சமம்தானே. உனக்கு நல்லது செஞ்சாங்கன்னா அது எனக்கு நன்மை செய்தது போலதான். உனக்கு கெடுதல் செஞ்சாங்கன்னா அவங்க பாவத்தை எனக்கு காணிக்கையாக கொடுப்பது போலதான். அந்த பாவத்தை மறுகாணிக்கையாக நான் திரும்ப அவங்களுக்கே கொடுப்பேன்றத கூடிய சீக்கிரம் நீ பார்க்க தானே போற.
யார் உனக்கு என்ன செஞ்சாலும் அது என்னையே சாரும். அதனால நீ எதை பற்றியும் கவலைப்படாம நம்பிக்கையோட நல்ல வேலைகளை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. யாரெல்லாம் உன்னை ரொம்ப அலட்சியமாக நினச்சாங்களோ, இவனா இவளான்னு யார் உன்னை மட்டமாக பார்த்தாங்களோ அவங்களே உன்னை பார்த்து மரியாதையோட வாங்க போங்க இவங்க அவங்கன்னு உன்னை சொல்ல வைக்கும்படி நான் செஞ்சு காட்டுறேன் என் செல்வமே. என்னை வணங்கக்கூடிய உன்னை நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்த்துவேன். உன்னுடைய கவலை கஷ்டம் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட விட்டுடு. உன் வேண்டுதல் ஒருபோதுமே வீண் போகாது என் செல்வமே. நான் சொல்கிறத மட்டும் பொறுமையாக கேளு. கூடிய சீக்கிரம் உன்னுடைய தடங்கல்கள் எல்லாமே விலகி உன் குடும்பமே சந்தோஷமாக ஆகப் போகுது. எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பாயா என் செல்வமே? உனக்காக நான் இருக்கேன். இனிமே உனக்கு யாருமே இல்லை, உதவி ஒருத்தரும் செய்ய மாட்டாங்கன்னு நினச்சி நீ கவலைப்படவே கூடாது. எப்படியாவது உனக்கான உதவியை யார் மூலமாகவாவது நான் வந்து செய்வேன்னு சொல்லியிருக்கேன் தானே. இது வரைக்கும் நீ பார்த்த பல ஏமாற்றங்களால மனம் வருத்தப்பட்டிருக்க. ஆனால் இனிமே நீ வருத்தப்படும்படி எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கும். நான் உனக்கு நிறைய சோதனைகளை கொடுத்துருக்கேன் தான். ஆனால் நம்பிக்கையோடு பொறுமையோடு பக்தியோடு நீ இருந்ததின் பலனாக தான், அதற்கு கைமாறாக தான் இப்போது உன் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான வாழ்க்கையை உன் கைகளிலேயே கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். நீ கவலைப்படவே கூடாது என் செல்வமே. நிச்சயமா நீ நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறதான் போகுது. இந்த முருகப்பெருமான்கிட்ட நீ என்ன வேண்டுனாலும் என் வேலும் மயிலும் அதை வெற்றி வேலானது உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கு. நீயும் நம்பிக்கையோடு தொட்டு விட்டாய் தானே. இனிமே நீ நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். அனைத்தையும் நானே மாத்திடுறேன். நீ விரும்புவதையும் கூடிய சீக்கிரம் பெறப்போற. உன் வாழ்க்கையில எல்லா மங்களங்களும் உண்டாகும்படி நான் செய்கிறேன். உன் எண்ணங்களை மட்டும் ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோட உன் கடமைகளை செஞ்சாலே போதும். நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி உனக்கான வாழ்க்கையை உயர்த்தி காட்டிடுவேன் என் செல்வமே. ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடக்கும்போது ஐயோ ஏமாந்துட்டோமேன்னு மனவேதனையோட தூங்க மறுத்து துக்கத்தையே நினச்சி நீ கவலைப்படுறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இனிமே நம்ம என்ன செய்ய போகிறோம், யாரை தான் நம்புறதுன்ற உன்னுடைய புலம்பலும் எனக்கு நல்லா புரியுது. யார் உன்னை ஏமாத்துனாங்களோ அவங்க படப்போகிற கஷ்டத்தை உன் கண்ணு முன்னாலேயே உனக்கு காட்டுறேன். நீ அமைதியாக இரு. எல்லாத்தையுமே இந்த murugan நான் சரி செய்வேன் என் செல்வமே.
உன் வெற்றிக்கு தடையாக இருப்பது நீ தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த சில முற்பிறவிகளுக்கான வினைகள்தான். இப்போது எல்லா கர்ம வினையும் பாவமும் போய் என்னுடைய அருளால உன் வாழ்க்கையே அழகானதாக மாறப்போகுது. உன் மனசுல இருக்கக்கூடிய பதட்டத்தையும் பயத்தையும் போக்கி நீ கவலைப்படுற விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு களிப்பான வாழ்க்கையை மிக சிறப்பாக நான் உனக்கு அமைச்சு தரேன். இப்போதுதான் நீ ரொம்ப தைரியமாக இருக்கணும் என் செல்வமே. ஏன்னா இப்போ நீ தைரியமாக இருந்தாதான் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற முடியும். நீ தைரியமாக இருக்கும்போது உன் மனசுல இருக்க குழப்பங்கள் எல்லாம் பயங்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி போகும். அப்புறம் என்ன, உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக இந்த murugan நான் மாத்திடுவேன். நடப்பதும் எல்லாமே உனக்கான நல்லதாக நடந்து முடிந்திடும் அல்லவா? யார் உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டாலும் சரி, தப்பாக புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, என்னடா அவங்க என்னை பார்த்து இப்படி நினச்சிக்கிறாங்களேன்னு நீ மகிழ்ச்சியை இழந்து மன நிம்மதி இழந்து தவிக்காதே. கள்ளங்கபடம் இல்லாத உன் நல்ல மனசு என்னன்னு எனக்கு தெரியும். அதனால நானே உனக்கு துணையாக இருந்து நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் ஆசீர்வதித்து அருள் செய்கிறேன்.